මාර්ගෝපදේශ සහ උපදේශනාංශය විසින් මෙහෙයවනු ලබන උපදේශනය පිළිබඳ ඩිප්ලෝමා පාඨමාලාවේ දෙමළ මාධ්‍ය අධ්‍යයන කණ්ඩායම ලෙස ඔබ දින 3ක ශ්‍රේෂ්ඨ අධ්‍යයන චාරිකාවක් උතුරු ප්‍රදේශය ආවරණය වන පරිදි දැන් නිරත වෙලා තියෙනවා. ඒතර මේ උතුරු ප්‍රදේශයේදී අපි රෝහල්වල මනෝචිකිත්සක ආයතන, ඒ වගේම පරිවාස ළමා ආරක්ෂක ආයතන, බන්ධනාගාර ආයතන වැනි ස්ථානවල ක්‍රියාකාරීත්වය හා ඒ පිළිබඳ ප්‍රායෝගික අත්දැකීම් හා ඔබ විසින් සහභාගී වෙලා සහභාගීත්වයෙන් කරන ලද උපදේශන කාර්යයන් පිළිබඳ අත්දැකීම් බොහොමයක් ඔබ ලබා ගන්නවා. ඒතර මේ මෙතනදී අපිට මේ කෙටි වීඩියෝ පටයේදී අපි විසින් මේ දින 3ක චාරිකාව පිළිබඳ අපි කරපු ක්‍රියාකාරකම් පිළිබඳ සියලු සිද්ධීන් ඇතුළත් කෙටියෙන් මේ වීඩියෝ පටය තුලින් දැක බලා ගැනීමට අවස්ථාව සලසා දෙනවා.
வணக்கம். இன்றைய நிகழ்வானது தேசிய கல்வி நிறுவனத்தினுடைய ஆலோசனை வழிகாட்டல் பாடநெறியினுடைய ஆசிரியர் பயிலுனர்களை இன்று கள பயணத்திற்காக யாழ்ப்பாணத்தை நோக்கி வந்திருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் யாழ்ப்பாணத்திற்கு நோக்கி செல்வதற்கு முன்பதாக எங்களுடைய ஆசிரியர்களுடைய காலை நேர உணவுக்காக இந்த இடத்துல தரித்திருக்கிறோம். இந்த இடம் குட் ஷெஃபர்ட் சிறுவர் பராமரிப்பு நிலையமாம் என்று இங்கே பெயர் சூட்டப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையத்திலே மாணவர்கள் இங்கே தங்க வைத்து அவர்களுக்கு ஏற்ற மாதிரியான விடுதி வசதிகளை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கான கல்விகளை இங்கே வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்களுக்கு இந்த களப்பயணம் மிகவும் சிறப்பாக அமையும் என எதிர்பார்க்கின்றேன். அந்த வகையில் இந்த களப்பயணத்தினுடைய அனுபவங்களை நீங்களும் இதன் மூலமாக கண்டு ரசிக்கலாம். நன்றி.
இல்ல, பெரிய சித்தாவை ஜாஃப்னா நாங்கள் ஹெல்ப்.
டைமும் ஆகிட்டு போகிறேன். எங்கே ஜாயின் ஆகுது?
நான் இங்கே அரம்புகளில் வேலை செய்கிற கவுன்சிலர். எனக்கு பேர் பானுமதி. எங்களுக்கு நாங்கள் வந்து கன்சல்டன்ட் சிவதாஸ் சாருக்கு கீழே தான் எங்களுடைய இந்த சிறுவர் பகுதியை இப்போ டூ எங்களுக்கு இப்போ ஸ்கூல்ல இருந்து பிரின்சிபல், டீச்சர்ஸ் தாங்களாகவே கூட்டிக் கொண்டு வர டீச்சர்ஸும் இருக்கணும். நெடுந்தீவு அப்படியெல்லாம் கூட்டிக் கொண்டே வந்திருக்கிறேன். பார்க்குற விஷயத்தில் கூட பேரண்டிங்கால நிறைய இஷ்யூஸ் பிள்ளைகளுக்கு இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது சார்.
குறிப்பாக உயிர் வாழும் உரிமை, பங்கு பற்றும் உரிமை, பாதுகாப்பிற்கான உரிமை, அபிவிருத்திக்கான உரிமை, இந்த நான்கும் சேர்ந்ததுதான் சிஆர்சி, சிறுவர் உரிமை சமவாயம். அதே நேரம் இலங்கையினுடைய கட்டமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா ஏனைய தரப்பினரை விட பெண்களாக இருக்கலாம், அங்கவீனர்களாக இருக்கலாம், இடம்பெயர்ந்தோராக இருக்கலாம், முதியோராக இருக்கலாம், அல்லது LGBT கம்யூனிட்டியாக இருக்கலாம். இவையை விட அதிகூடிய சட்டங்களையும் அதிகூடிய நிறுவன கட்டமைப்பும் இலங்கையில் தான் இருக்குது. நீங்கள் தேசிய மத்திய அமைச்சரை பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை NCPA ஒரு இண்டிபெண்டான ஒரு நடவடிக்கைக்காக இலங்கை அரசு CRPO, Child Rights Promoting Officer என்று சொல்லி ஒரு ஏற்பாட்டை கொண்டிருக்கு. இது தேசிய மட்டம்.
வணக்கம். மீண்டும் இந்த காணொலிகளாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் எங்களுடைய இந்த களப்பயணத்தில் மிக முக்கியமான இடமாக மன்னாரிலே இருக்கக்கூடிய திருப்புமுனை என்ற இடத்துக்கு வருகை தந்திருக்கின்றோம். இந்த நிறுவனத்தினுடைய இந்த இடத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், போதைப் பொருளால் பாதிக்கப்பட்ட அனைவருக்குமான சிகிச்சை மறுவாழ்வு மையமாக இந்த இடம் காணப்படுகிறது. இந்த இடத்திலே இன மதபேதம் எந்த விதமான வேறுபாடுமின்றி உள்ள அனைவருக்கும் வந்து தங்களுடைய சிகிச்சையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் காணப்படுகிறது. எனவே இந்த இடத்தை பற்றி உங்களுக்கு அழகான சூழலோடு மிகவும் சிறப்பாக இந்த இடம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக இந்த போதைப்பொருளால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற யாவருக்கும் இந்த இடத்துல வந்து நேரடியாகவே அவர்களிடம் இந்த வித உங்களுடைய பிரச்சனையை சொல்லி அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய சிறந்த உளவளத்துணை ஆலோசகர்கள் மற்றும் உங்களை பராமரிக்கக்கூடிய அனைத்து வசதிகளும் இங்கு இருக்கின்றன. இந்த இடத்துக்கு எங்களுடைய மாணவர்களை நேரடியான அனுபவத்தினை பெற்றுக்கொள்ளக்கூடிய வேண்டும் என்பதற்காக தேசிய கல்வி நிறுவனத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அந்த களப்பயணத்தில் அவர்களை நேரடியாக அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்காக இந்த இடத்துல அவர்களை நாங்கள் இணைத்திருக்கின்றோம். இது தொடர்பான மேலதிகமான விடயங்களை நீங்கள் காணொலி வழியாக தொடர்ந்து பார்க்கலாம்.
ஒரு தாய் எப்படி கஷ்டப்படுறாங்கன்றதை பற்றி ஒரு பாடல், சரியா? இது எப்படி எடுக்கப்பட்டதுன்னு சொன்னால், இந்த பாடல்கள் ஒரு கவுன்சிலிங், உங்களை போல ஒரு கவுன்சிலிங் டீச்சர், சரியா, ஒரு ஸ்கூலுக்கு போய் கவுன்சிலிங் செய்யக்குள்ள அவங்களோட ஸ்டோரியை கேட்டு அதுக்கு பிறகு அவரே பாடலை உருவாக்கி, சரியா, அவங்களோட சோக கதைகள் எல்லாம் கேட்டு அந்த வரிகளை வச்சுக்கொண்டு பாடலை உருவாக்கி
அணுகுமுறை, எங்களுடைய கவுன்சிலிங் எல்லாம் நாங்கள் அவங்க செய்கிற இல்லைன்னு சொல்லி நான் எங்களை சொல்கிறேன். எங்களுடைய அந்த ப்ரோசஸ், கவுன்சிலிங் ப்ரோசஸோ ட்ரீட்மெண்ட் எல்லாமே நாங்கள் ஒரு ரெகுலராக செய்து கொண்டே இருப்போம். ஆனால் அப்படி அவங்ககிட்ட அப்படி இருக்கா என்றது தெரியலை. அது எல்லாம் வித்தியாசப்படலாம், நிச்சயமாக வித்தியாசப்படும். இதுதான் எங்களுடைய எல்லா காலங்காலமாக கிட்டத்தட்ட 21 வருஷம் இது ஆரம்பிச்சு. அப்போ அதுக்குரிய நிதி எங்களோட பக்கத்தால் எங்களுடைய ஆரம்பத்தில் இருந்த மாதிரியை விட இப்போ எல்லாம் உங்களுக்கு சொல்ல போனால் அது ஒரு நல்ல விஷயம். எவ்வாறு பொறுப்பாக இருக்கிற இயக்குனரோ ஸ்டாஃபோ எல்லாருமே அதுக்குரிய ஒரு ப்ரொஃபஷனல் கவுன்சிலிங் சம்பந்தமாக, சைக்காலஜி சம்பந்தமாக, அல்லாட்டி இந்த ட்ரீட்மெண்ட்டுக்குரிய ஒரு தகுதியோட வந்து தான் நாங்கள் இதை செய்வோம்.
ஃபாதர், இப்போ நான் வந்து ஒர்க் பண்ணுறது எங்களோட ஊரில் சமாஜ போலீஸ் அப்படின்னு பிரஜா போலீஸ், அதில் வந்து ஒரு செக்ரட்டரியாக ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே,
இப்போ அதில் வந்து ட்ரக்ஸ் அடிக்ட் ஆவினவங்க அவங்கள இது மாதிரி ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸுக்கு அனுப்புறது, மற்றது அவங்களோட ஃபேமிலிக்கு நான் நிகம்பு அந்த மாதிரி.
எங்கே ஊர்? ஓகே, சரி.
இப்போ அப்படி ஒரு ஆளை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி இங்கே கொண்டு வரணும்னா என்ன மாதிரியான ப்ரொசீஜர்? நாங்கள் டிரெக்டாக இங்கே கொண்டு வரலாமா, இல்லாட்டி ஏதாவது யார் மூலியமாவது ஒரு ரெக்கமெண்டேஷனோட தான் இங்கே வரணுமான்ற ஒரு அந்த
அதாவது என்னன்னு சொன்னால், thank you. எப்பயுமே நம்ம மாவட்டம் வித்தியாசம், மாகாணம் வித்தியாசம். அப்போ அதில் நீங்கள் அங்கே இருக்கிற ஒரு டாக்டருடையோ அவர் மூலமாக வாரது இன்னும் நல்லது.
இது நாங்கள் ரெண்டு உங்களுக்கு என்ன செய்யலாம்ன்றது நீங்கள் சொல்லணும். சொன்னீங்கன்னு சொன்னால் அதுக்கு நடவடிக்கை.
இருக்கின்ற திரு இருதய ஆண்டவருடைய பிரான்சிஸ்கன் சபையினால் நடத்தப்படுகின்ற ஒரு பராமரிப்பு தேவை உடைய பிள்ளைகளை பராமரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு நாங்கள் இப்பொழுது வந்திருக்கின்றோம். எங்களுடைய ஆசிரியர் பயிலுநர்கள் இப்பொழுது இந்த மாணவர்களோடு அவர்களுடைய அனுபவங்கள் தொடர்பாக தொடர்ந்து பேசுவதற்காகவும், அவர்களோடு அவர்கள் எவ்வாறு இந்த இடத்துக்கு கொண்டு வரப்பட்டார்கள், அவர்களுடைய நிலை எவ்வாறு இருந்தது, இப்பொழுது எவ்வாறு இங்கே உபசரிப்புகள் நடைபெறுகின்றன, இது தொடர்பான தகவல்களை தேடுவதற்காகவும், இவ்வாறான மாணவர்கள் தொடர்பாக தாங்கள் எதிர்காலத்தில் எவ்வாறான வழிமுறைகளை அணுகுமுறைகளை பின்பற்றலாம் என்பது தொடர்பாக நேரடியான அவதானத்தை மற்றும் அவர்களுக்கான அணுகுமுறைகளை வழங்குவதற்காக இப்பொழுது நாங்கள் இந்த களப்பயணத்தில் மிக முக்கியமான ஒரு இடத்திற்காக வந்திருக்கின்றோம். இது எங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்குடைய சிறப்பாக அவர்களை வழிநடத்துவதற்கு அல்லது எங்களுடைய சமூகத்தில் காணப்படக்கூடிய மாணவர்கள் இவ்வாறான நிலை இருக்கிறவர்களை இவ்வாறான நிறுவனங்களுக்கு எவ்வாறு கொண்டு வருவது, அவர்களை எவ்வாறு உள்வாங்கிக் கொள்வது, அந்த நடைமுறைகளை பின்பற்றுவதற்காக இந்த இடத்திற்கு நாங்கள் அவர்களை அழைத்து வந்திருக்கின்றோம். எனவே இந்த நேரடியான அந்த தகவல்களை பெற்றுக்கொள்வதன் மூலம் ஏனைய தேவையுடைய விசேட தேவையுடைய அந்த பராமரிப்பு விசேட தேவையுடைய மாணவர்களை இவ்வாறான நிலங்களை இணைத்துக் கொள்வதற்கு இலகுவாக இருக்கும் என்பதற்காக நாம் வாருங்கள் அவங்களோடு சேர்ந்து இந்த நிகழ்வுகளை எவ்வாறு நடத்துகிறார்கள் என்று பார்ப்போம்.
தேசிய கல்வி நிறுவனத்தினுடைய இந்த களப்பயணத்தின் மற்றொரு அங்கமாக இந்த பாசறை, தீப்பாசறை இப்பொழுது ஆரம்பமாக கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் எங்களுடைய களப்பயணத்தினுடைய ஒரு மிக முக்கியமான அம்சமாக என்று குறிப்பிட வேண்டும். இவர்களுக்காக ஒரு பாடசாலையில் எவ்வாறான ஒரு தீ பாசறை ஒன்றை அமைக்க வேண்டும், எவ்வாறு அதனை வழிநடத்த வேண்டும் என்பதற்கான நேரடி அவதானத்தினை, அனுபவத்தினை கொடுப்பதற்காக இந்த நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே தேசிய கல்வி நிர்வாகத்தின் மூலமாக இந்த ஆலோசனை வழிகாட்டல் பாடநெறியை பங்கு பெறுகின்ற இந்த ஆசிரியர்களோடு நீங்களும் இணைந்து கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியோடு நீங்கள் இணைந்து கொள்ளலாம்.
ஜம்ப் அம்பான்னு சொல்லுவேன். நீங்க சொல்லணும் ஜப்பான் பிங்கான்னு சொல்லணும். வாங்க தம்பி, வாங்க.
என்ன கொண்டு வந்த எங்களுக்கு? பெரிய பேக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கிற.
நான் நல்லா இருக்கிறேனான்னு கேட்க ஒரு கால் பண்ண மாட்டாய். ஆனா நான் ஏர்போர்ட்டுக்கு வந்தேன்னு எத்தனை கோல் அக்காக்கு, வந்துட்டியா, இறங்கிட்டியா, ஏறிட்டியா? நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தேடி இந்த சொந்தக்கார இந்த கொஞ்சம் ஒன்று ரெண்டு தொல்லைகளுக்காக கொஞ்சம் தேடி கோந்திக்கிறேன். அதுலயும் வருவான் பாருங்க ஒருத்தன் இடையில இடையில கட்டாயம் வருவான்.
லொக் நம்பர், லொக் நம்பர் சொல்லுங்களேன்.
தம்பி, இன்னொரு வேலை நடந்துச்சு.
வண்ணம் கொண்ட வெண்ணிலவே, வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணில.
වගේ කරුණාවෙන් සමාව ඉල්ලනවා. මොකද යමක් අඩුපාඩුවක් මොකක් හරි සිද්ධ වුණා නම් ඒක ගැන අපි වගකීමක් ගන්න ඕනේ. ඒක හින්දා ඒවා ගැන අපි ඒක හිතේ තියා
ඇතුළත තාම ඉන්නවා මේ ගෲප් එකේ මගෙත් එක්කත් හිනා වෙච්ච නැති.
Right. ඔව්.
අර ටික විතරයි YouTube එකට වැටෙන්නේ, මේගොල්ලෝ වැටෙන්නේ නෑ. ඉතින් අපිට හිනා යනව නේද?
போவோம், வீட்டை போகணுமா? போகணுமா?
வணக்கம். தேசிய கல்வி நிர்வாகத்தின் வழிகாட்டல் ஆலோசனை பிரிவின் ஊடாக 3 நாள் களப்பயண சுற்றுலாவை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த 3 நாள் களப்பயண சுற்றுலாவில் டிப்ளோமா கற்கை நெறியில் பங்கு பெற்றுகின்ற அனைத்து மாணவர்களுக்கும் கட்டாயமான ஒரு களப்பயணமாகும். இது 3 நாட்களை கொண்ட ஒரு களப்பயணமாக அமையும் போது இங்கு மறுவாழ்வு மையங்கள், போதைப்பொருள் தடுப்பு மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுவர் அனாதை இல்லங்கள் தொடர்பான விஷயங்களை நாங்கள் இந்த வலுவூட்டலினூடாக பார்க்கின்றோம். இங்கு எல்லா பட்டதாரி பயிலுனர்கள், டிப்ளோமா பயிலுனர்கள் அனைவரும் இந்த பயணத்தில் வந்திருக்கிறார்கள். ஆகவே தேசிய கல்வி நிர்வாகத்தினூடாக மேற்கொள்ளப்படுகின்ற டிப்ளோமா கற்கை நெறியின் ஒரு பிரயோக செயல்பாடாக இந்த செயல்பாடு அமைந்துள்ளது.
තියෙන කැපවීම. මේ පාඨමාලාව හදාරලා මේ ප්‍රායෝගික පුහුණුව ගන්න මේගොල්ලෝ මේ දරුවෝ අරගෙන මහත්තුරුත් එක්ක ඇවිල්ලා මේ දවස් තුන කොච්චර වටිනවද මේක. ඒ වටිනාකම තේරෙන්න තමයි මේ ඇවිල්ලා තියෙන්නේ.
இந்த இருக்கிறாரு. தாய்க்கு சப்போர்ட் பண்ணி தாய் டீச்சர். எத்தனை மாதம் பிள்ளைக்கு?
பிள்ளைக்கு இப்போ அடுத்த கிழமைக்கு 2 மாதம் ஆகுது.
இந்த இதில் அசௌகரியங்கள் உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டால் அனுபவங்களை சொல்லுங்களேன்.
சௌகரியம் வேண்டாம், பிள்ளையோட நிலைமை எங்களுக்கு பிள்ளைக்கு செல்ல தெரியாது. இப்போ ஒன்றா நாள் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். புள்ள அழுது, ஏன் அழுகுதுன்னு தெரியாது எங்களுக்கு. ஒரு மாதிரியா சேவ் பண்ணினோம் அந்த ராவு. அடுத்த நாள் புள்ள அதாவே பழகிட்டு. அதை சுற்றி எங்களுக்கும் கொஞ்சம் லேசாகிடுது.
டீச்சர்.
கஷ்டம், படிப்புக்காக பிள்ளைய விடவும் மேலாது, பிள்ளைக்காக படிப்பை விடவும் மேலாது. அதனால் ஹஸ்பண்ட் பெரிய thanks எனக்கு. இவர் பெரிய ஹெல்ப்ஃபுல். பிள்ளையும் கூட்டிகிட்டு வாரத்துக்கு உடனே ஓகே சொல்லிட்டாரு. இந்த கெரியரை நான் கொண்டு போகிறதுக்கு எனக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாரு. அவருக்கு தான் பெரிய thanks.
Okay, right, okay. இப்போ தாய் ஒன்று இருக்கிறார், பிள்ளை கூட. பிள்ளைக்கு எத்தனை வயது?
பிள்ளைக்கு 3 வயசு.
ரைட், உங்களோட அனுபவத்தை பற்றி சொல்லுங்களேன்.
என் அனுபவம் அது ஒரு பெரிய கடல் மாதிரி. முதலாவது இந்த பயணம் ஆரம்பிக்கப்படுவது கேள்விப்பட்ட உடனே எனக்குள்ள ஒரு சந்தேகம் ஒன்று இருந்து கொண்டே இருந்துச்சு, இவரை எப்படி கூட்டிட்டு போறதா விட்டுட்டு போறதா அப்படின்ட்டு. அப்ப என் மிஸ்டருக்கும் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த ட்ரிப்பில் களப்பயணத்தில் கலந்து கொள்ள முடியாதுன்னு சொல்லி. அப்போ அவர் சொல்றாரு, நீங்கள் கவுன்சிலிங் படிக்கிறீங்க, உங்களோட புள்ளோட உளவியலையும் நீங்கள் பார்க்கணும், 4 நாள் ஆக போகுது. அப்போ அவர் சொல்றாரு, உங்களோட புள்ள கேட்கும் தானே, நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு இவரை வச்சு சமாளிங்க, புள்ளோட உளவியலை உடைச்சிட்டு நீங்கள் ஒரு உளவியலை தேடி போகாதீங்க, நீங்கள் அங்கே போயிட்டு ஒழுங்கா பெண் எதுவும் செஞ்சு கொள்ள மாட்டீங்க, உங்களுக்கு இங்கே தான் உங்களோட சிந்தனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. எப்படியோ ஒரு முடிவோடு நான் வந்துட்டேன், இவரை இங்கே வச்சு என்னால் முடியும், இந்த களப்பயணத்தில் எப்படி நான் கலந்து கொள்வேன்னு சொல்லி வந்த பிறகு கஷ்டத்தோடு இஷ்டப்பட்டு ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறது ஒரு அதில் ஒரு என்ன சொல்றது திருப்தி ஒன்று இருக்குமே, அது எனக்கு கிடைச்சிக்குது. உண்மையிலே ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நேரடி அனுபவம் இவரோட சேர்ந்து கிடைச்சிக்குது. இவரையும் மேனேஜ்மெண்ட் பண்ணி இங்கே இருக்கிற எல்லாமே எல்லாரோடையும் நல்ல முறையில் இவரையும் வச்சு நாங்கள் எல்லாரும் ஒன்றா இணைஞ்சி இந்த களப்பயணத்தை மேற்கொண்டதால் இதில் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு கிடைச்சி இருந்துச்சு. எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
18ஆம் ஆண்டு கவுன்சிலிங் டிப்ளோமா பாடத்தை தெரிவு செய்த ஒரு மாணவியாக வவுனியாவை சேர்ந்த ஆசிரியை ஜெயந்தி அவர்கள் இப்பொழுது எங்களோடு இருக்கிறார்கள். இவருடைய ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி சொன்னால், இவருடைய அந்த 2018ஆம் ஆண்டு கல்வி ஆண்டிலும் கூட இந்த களப்பயணத்தை முழுமையாக நின்று செய்வதில் மிக முக்கியமாக திறமையாக செய்யக்கூடியவர். அந்த வருடத்துக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து 2018 முதல் இந்த வருடம் 2024 வரைக்கும் அந்த 4-5 வருட காலப்பகுதிகளுக்கும் தொடர்ந்து இந்த வவுனியா தொடர்பான எங்களுக்கு பார்வையிடக்கூடிய இடங்கள் மற்றும் உணவு, தங்குமிட வசதி அனைத்தையும் செய்து தருவதில் எங்களுடைய இந்த ஆசிரிய மாணவி மிகவும் சிறப்பாக செயல்பட்டு. தேசிய கல்வி நிறுவனத்தினுடைய கல்வி சுற்றுலாவின் இறுதி நாளாகி இன்று மாணவர்கள் எங்களோடு வந்து யாழ்ப்பாணம் முழுவதும் மன்னார் முழுவதும் தங்களுடைய தேவையான அனைத்து அந்த கற்றலுக்கான தகவலை அனைத்து பெற்றதோடு இப்பொழுது தங்கள் வீட்டுக்கு செல்லும் வழியில் சிற்றுண்டிகள், தின்பண்டங்கள் என்பவற்றை வாங்குவதற்காக சற்றவர்களுக்கு இடைவேளை கொடுத்திருக்கின்றோம். இவர்களோடு சேர்ந்து நீங்களும் எங்களோடு கூட வந்து பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம்.
புத்தகத்தில் உள்ளவற்றை மட்டும் படிக்காமல் பிராக்டிக்கல் ரீதியாக என்னென்ன விடயங்களை அறிந்து கொள்ளலாம், என்ன விடயங்களை சமூகத்துக்கு கொடுக்கலாம் என்ற நிறைய விடயங்களை நாம் கற்றுக்கொள்ள இந்த களப்பயணம் நமக்கு மிகவும் உறுதுணையாக அமைந்தது. அதே போன்று நாம் சென்ற இடங்களில் ஒரு முக்கியமான ஒரு இடமாக பேசாலையில் காணப்படுகின்ற தோட்டவெளி என்னும் இடத்தில் அமைந்துள்ள போதைப் பொருளுக்கு அடிமையான ஒரு இளம் சமூகத்தினர் அங்கு இருந்தார்கள். எதிர்கால நமது சமூகத்தினர் மாணவர்கள் நிச்சயமாக இன்று போதைப் பொருள் என்று சொல்லக்கூடிய அந்த மாய வலையில் சிக்கி தத்தளிச்சு கொண்டிருக்கின்றதை நாம் காண்கின்றோம். ஆனாலும் எதிர்காலத்தில் இவ்வாறான மாணவர்கள் இவ்வாறு போதைப் பொருளுக்கு அடிமையாவார்களே ஆனால் அவர்களை நாம் எவ்வாறு வழிகாட்டலாம், எவ்வாறு அவர்கள் இந்த இடத்தில் எந்த இடத்துக்கு நாம் அவர்களை அனுப்ப வேண்டும், என்ன பயிற்சிகளை அவர்களுக்கு வழங்க வேண்டும், எவ்வாறான விதமான போதைப் பொருளுக்கு அவர்கள் அடிமையாகியுள்ளார்கள் என்பதை நாம் இனம் கண்டு கொள்ள இலகுவாக காணப்பட்டது. இந்த உண்மையாக இந்த நாம் பிராக்டிக்கல் மூலமாக அவர்களோடு உரையாடி அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட நிறைய விடயங்கள் எமக்கு மிகவும் பயனளித்தது என்பதை நாம் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
நேரடி அனுபவத்தின் மூலமாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நாங்கள் சென்று அங்கே இருக்கக்கூடிய மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான சிகிச்சை பிரிவுக்கு நாங்கள் சென்றோம். எங்களுடைய மாணவர்கள் நேரடியாக அவர்களை சந்தித்து அங்கு பல விடயங்களை கற்றுக்கொண்டதோடு அந்த சிகிச்சை நிலையத்தை மேற்கொள்ளக்கூடிய விடயங்களையும் நேரடியாக பார்வையிட்டோம். அங்கே இருக்கக்கூடிய முதன்மை வைத்திய அதிகாரி அவர்கள், போதனா வைத்தியசாலையுடைய பணிப்பாளர் அவர்கள் எங்கள் நிறைய விடயங்களை எடுத்து சொன்னார். அவருடைய விடயங்களின் மூலமாக உளவள சிகிச்சை எவ்வாறு அவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்றும், நாங்கள் பயிலுநர்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு முடியுமானவரை நாங்கள் எவ்வாறு அந்த உளவள ஆலோசனைகளை பெற்று சமூகத்துக்கு இடையிலே எங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்ற பல விடயங்களையும் எங்களுக்கு மிக தெளிவாகவும் அழகாகவும் எடுத்து சொன்னார். நான் நினைக்கின்றோம், இப்படியான எங்களுடைய பயிலுனர் இந்த பிரிவின் மூலமாக, ஆலோசனை வழிகாட்டல் பிரிவின் மூலமாக எங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த தலைப்பின் மூலமாக நேரடி அனுபவங்களை பெற்றுக்கொண்டது எங்களுடைய களப்பயணத்துக்கு மிகவும் பிரயோசனமாக அமைந்ததோடு ஏனைய ஆசிரியர்களுக்கு இது ஒரு வழிகாட்டியாக அமையும் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
எங்களுடைய பாடநெறிக்கு தேவையான களப்பயணம் ஒன்றை, 3 நாள் களப்பயணம் ஒன்றை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அதனுடைய முதலாவது தினத்திலே நாங்கள் யாழ்ப்பாணம் கைதடியிலே உள்ள Nuffield School for Deaf and Blind, செவிப்புலன் மற்றும் பார்வையற்றவர்களுக்கான இந்த பாடசாலைக்கு நாங்கள் சென்று அங்கே அதிபரை நாங்கள் சந்தித்து இந்த பாடசாலையினுடைய விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய பாடநெறிக்கு தேவையான பல விடயங்களை நாங்கள் நேரடி அனுபவத்தின் மூலமாக பெற்றுக்கொண்டோம்.
தாய் தந்தை இழந்த பிள்ளைகளோடு நாங்கள் பழகுறோம். ஆனாலும் அவங்களுடைய வீட்டு சூழல்களில் அவங்க பாதுகாப்பாக இருக்காங்களாங்கிற தொடர்பாக எந்த ஒரு அறிவுறுத்தலும் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. அவங்களுடைய பாதுகாப்பு கட்டாயம் உறுதிப்படுத்தப்படுது. அவங்க ரொம்ப சேஃபாக இங்கே இருக்கிறாங்க. அது இல்லாமல் அவங்களுடைய மனநிலையும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்களோட பழகுறப்ப நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணோம். இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
ஆலோசனை வழிகாட்டல் பாடநெறியின் குழு தலைவராக செயற்படுகின்றேன். எனது பெயர் ஆர் தினேஷ்குமார். எங்களோட களப்பயணமானது தொடர்ந்து 3 நாட்கள் இடம்பெற்றது. இக்களப்பயணத்தை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலிருந்து எங்களோடு இணைந்து பல்வேறு வகையான செயற்பாடுகளில் ஈடுபட்டனர். அந்த வகையில் பார்க்கப்படும் போது ஒரு புது அனுபவத்தை தந்துள்ளது. எதிர்காலத்தில் எங்களை போன்ற ஆசிரியர்களும் சரி, கவுன்சிலர்கள் இது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடும் போது இவ்வாறான செயற்பாடுகளை கொண்டு சிறந்த ஒரு சமூகத்தை வந்து கட்டியெழுப்ப முடியும் என்ற ஒரு நம்பிக்கை காணப்படுகின்றது. இது எங்களுக்கு ஒரு புதிய அனுபவம். இவ்வாறான அனுபவங்களை வந்து தாங்களும் பெற்றுக் கொள்ளும் போது எதிர்கால சமூகத்தை மாற்றி அமைக்கலாம் என கூறுகின்றேன். இச்செயற்பாடு அனைவரும் பங்கு பற்றியதற்காக முதற்கான அவங்க அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, இச்செயற்பாட்டை தொடர்ந்து எங்களுக்கு வழிவகுத்த தேசிய கல்வி நிறுவனத்தின் குழுக்கள் அனைவருக்கும், எங்களது மாணாக்கள், என் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இத்தருணத்தில் நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.